வணக்கம். இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கணும்னு நினச்சதுக்கு ரொம்ப நன்றி. முதல்ல இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லிடுறேன். என்னோடய ட்ரேடிங் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து நான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் என்ன, எதுக்கு, அது அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த மொதல் வீடியோ. ஸோ இது மொதல் யூடியூப் வீடியோ, என்னோடய வீடியோ. அதனால் தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். ஸோ என்னை பற்றி ஒரு சுருக்கம். நான் ஒரு ரெண்டரை ரெண்டு ரெண்டரை வருஷமாக ஃபாரெக்ஸ் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் பண்ணலாம் இல்லை பெருசாலாம். ஸோ அப்பப்போ போட்டு அப்பப்போ லாஸ் ஆகும், அப்பப்போ காசும் வருது. சரி, ஓகே, இந்த ஹண்ட்ரட் டாலர் போட்டு நான் இதை எவ்வளோ மடங்காக மாற்ற முடியுன்றது ஒரு பர்சனல் சேலஞ்சு நான் எனக்கு. ஸோ நான் பர்சனலாக நானே லாக் பண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக சரி ஓகே ஸ்க்ரீன்ஷாட் மூலிமா லாக்ஸ் போட்டு வச்சுக்கலாம், அப்பப்போ எப்பயாவது ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தாலும் தெரியுன்றதுக்காக சரி சோஷியல் மீடியாவில் போடுவோன்னு பார்த்தேன். ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வீலாக் யூடியூப்பில். ஸோ அந்த பேசிக் ஸ்க்ரீன்ஷாட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வலது பக்கம் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். இது இது வந்து பின்னாடி நான் வச்சுருக்கேன். இது ஒரு ட்ரேடிங் பிளாட்ஃபார்மோட இது. ஸோ இந்த டூல் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இல்லை காசு அன்றைக்கி சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு காட்டும். இது நேற்று அப்படின்னு இங்கே போட்டிருக்கிறது வந்து இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை பத்தாந்தேதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ நேற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் படி திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை தான் ட்ரேட் பண்ணுவோம். ஸோ இது திங்கக்கிழமைன்றனால நேற்றுனா வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து தொண்ணூத்தஞ்சு காசு சம்பாரிச்சிருக்கோம். அதுக்கு தொண்ணூ புள்ளி தொண்ணூத்தோரு சதவீதம்னு காட்டுது. அது ஏன்னா வியாழக்கிழமை எவ்வளோ பேலன்ஸ் இருந்துச்சோ அதுலேருந்து அந்த பர்சன்டேஜ் எவ்வளோ இன்க்ரீஸ் தான் காட்டும். ஆனால் நம்ம போட்ட நூறு டாலருக்கு அது வந்து புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதம். ஸோ மூணாந்தேதி ஆரம்பித்தது. வியாழக்கிழமை நான் ட்ரேட் பண்ணலை. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து ட்ரேடிங் டே ஃபோரு, அதுதான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். நூறு வெள்ளி நூறு டாலர் போட்டு ஸோ இன்றைக்கி தேதிக்கு அது நூற்றி அஞ்சு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சென்ட்டாக மாறி இருக்குது. டோட்டல் மொத்தம் சதவீதம் கெயின் சம்பாரிச்சிருக்குது பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அம் நாலு ரெண்டு சதவீதம். ஸோ இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுப்பேன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற அன்றைக்கி ட்ரேடிங் முடிஞ்சிருக்கணும். ஸோ இன்றைக்கி உள்ள ட்ரேடிங் பத்தாந்தேதி நவம்பரோட ட்ரேடிங் முடிஞ்சிருச்சு. ஒரு வெள் ஒரு டாலர் புள்ளி ஜீரோ ஆறு காசு சம்பாரிச்சாச்சு. ஸோ அதனால் அந்த ஸ்க்ரீன்ஷாட் இப்போ ஷேர் பண்ணேன் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி.
ஸோ அதுக்கப்புறம் சரி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் மொதல் வீடியோவில் அப்படின்னு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ எல்லாமே அதே தான், நான் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ இது என்னோடய பர்சனல் வீலாக். நீங்கள் சரி இவன் அந்த நூறு டாலரை ஒன் மில்லியன் டாலர் ஆக்குறானா, அதாவது நம்ம ஊர் காசுக்கு பத்து லட்சம் டாலர், எட்டு கோடி ரூபா ஆக்குறானா, இல்லைனா பாதியிலேயே ஃபெயில் ஆகிடுதா அப்படின்னு பார்க்கணுன்னு ஆர்வப்பட்டிங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நடுவில் இருக்கிறது வந்து இது ப்ரோக்கர் ஸ்டேட்மெண்ட். ஸோ ப்ரோக்கர் ஸ்டேட்மெண்ட்னா என்னென்னா, நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ப்ரோக்கர்கிட்ட போய் ஜாயின் பண்ணுவோம். அந்த ப்ரோக்கர் வந்து ஏதாவது ஒரு நாட்டிலையாவது லைசன்ஸ்டு இருந்துச்சுன்னா, அவன் நம்ம ஆர்பிஐ மாதிரி அங்கே உள்ளதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தான்னா அவன் கம்பல்சரியாக எல்லா கிளைண்ட்டுக்கும் ஏதாவது ஒரு ட்ரேடு அந்த அக்கௌண்ட்டில் நடந்துச்சுன்னா அது என்ன ஆச்சுன்னு அடுத்த நாள் காலையில் அவன் அனுப்பிச்சாகணும். அந்த அக்கௌண்ட் கிளைண்ட்டுக்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சாகணும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதுதான் இது. ஸோ நான் வந்து அது மாதிரி ஒருத்தன் லைசன்ஸ் வச்சுருக்க ப்ரோக்கரில் வெளிநாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருப்பானுங்க, மொரிஷியஸ்லேயோ சைப்ரஸ்லேயோ வச்சு வெளிநாட்டு அந்த கண்ட்ரியில் இல்லாமல் வெளிநாட்டு இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸை வந்து அவனுங்க எடுத்துப்பான், சேரலான்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு ப்ரோக்கர்கிட்ட நான் ஜாயின் பண்ணி நான் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவன் எனக்கு அனுப்பிச்ச ட்ரேடிங் ஸ்டேட்மெண்ட் இது, ப்ரோக்கர் ஸ்டேட்மெண்ட். இது மற்ற ட்ரேடர்ஸ் காட்ட மாட்டாங்க, அது ஏன்னு தெரியல. அவங்க சும்மா அந்த மெட்டா ட்ரேடரில் வர ஸ்க்ரீன்ஷாட்ஸ் மட்டும் தான் காட்டுவானுங்க. இது ஏன் காட்ட மாட்டாங்கன்னு தெரில. மற்ற பெரிய பெரிய ட்ரேடிங் இன்ஃப்ளூயன்சஸும் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறவங்களும் இதை காட்ட மாட்றாங்க. மேபி அவங்களுக்கு வேறு மாதிரி ப்ரோக்கர் ஸ்டேட்மெண்ட் வருதா, இல்லை சில இன்டர்நேஷ்னல் ப்ரோக்கர்ஸ் வந்து இதை அனுப்ப மாட்டாங்க. ஆனால் அது எப்படி நம்ம உறுதிப்படுத்துறது, அவன் லைவ் அக்கௌண்ட் தான் ட்ரேட் பண்ணுறான், டெமோ அக்கௌண்ட் ட்ரேட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அது அவங்கவுங்க விருப்பம். எனக்கு சரி இதை காட்டலாம், ஏ ஏன்னா எனக்கு திருப்தியாக இருக்குது இதை காமிச்சோன்னா, சரி நான் லைவ்ல அக்கௌண்ட் தான் ட்ரேட் பண்ணியிருக்கேன், லைவில் உண்மையான காசை தான் நான் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்றது தெரியுது. அதனால் சரி காட்டுவோம், இது இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கட்டும் அப்படின்றக்காக போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டு கன்ஃபர்மேஷன், இங்கே ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்கும் எவ்வளோ வந்திருக்குன்னு. ஸோ அது வந்து ப்ரோக்கர் ஸ்டேட்மெண்ட்டு உறுதிப்படுத்திருக்கான்ட்டு. ப்ரோக்கர் ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சுன்னா தான் லைவ் அக்கௌண்ட் அர்த்தம். ஸோ ஜஸ்ட் கிராஸ் வெரிஃபை தான், வெ வெரிஃபை பண்ணுறதுக்கு தான். ஸோ இன்னொன்று வந்து என் என் ஃபோட்டோவும் அதில் இருக்கும், ஐ மீன் என் முகமும் அதில் இருக்கும். ஸோ நான் தான் பண்ணது இதை அப்படின்றக்காக, ஏன்னா வேறு யாராவது மார்ஃப் பண்ணி போடக்கூடாதுன்றதுக்காக நான் போட்டிருக்கேன். அது அத்தென்டிசிட்டிக்காக, ஒரு பொறுப்பேற்றுறதுக்காகன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பேர் ஏன் வச்சுருக்கேன் அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்ட்ராட்டஜி அது எல்லாம் பார்க்கலாம். இது எனக்கு கொடுத்துருக்க நான் சேலஞ்சு, எவ்வளோ நாள் என்ன இதை பண்ண முடியும், வாரத்துக்கு ஒரு வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந் அந்த தேதி வரைக்கும் ஒரு அஞ்சு நாள், அந்த ஒரு வாரம் என்ன ட்ரேட் ஆச்சோ அதை வச்சு பேசலாம், வாரம் வாரம் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஸோ இதான் மொதல் வீடியோன்றனால ரொம்ப உங்களை நச்சரிக்க விரும்பல. வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, நான் அந்த நூறு வெள்ளியை எவ்வளோ ஆக்குறேன், நூறு டாலர் எவ்வளோ ஆக்குறேன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா. மற்றபடி ஒன்றும் இல்லை, பார்ப்போம் அடுத்த வீடியோவில். Thank you, நன்றி. உங்கள் டைம் ஒதுக்குனதுக்கு நன்றி.